வணக்கம். இன்னைக்கு விவசாய வேலையில tractor clean பண்றது, ஃப்ளோர் கிளீன் பண்றது, இந்த மாதிரி பல இடத்துல நம்மளுக்கு வந்து வாட்டர் வாஷர் தேவைப்படுது. இதுக்காக நம்ம அதிகமான பணத்தை செலவு பண்ணி வேற இடத்துக்கு கொண்டு போய் கிளீன் பண்றதுனால நேரமும் வேஸ்ட் ஆகுது. அது மட்டும் பொருள் செலவு நிறைய வேஸ்ட் ஆகுது. இதெல்லாம் போக்குற வகையில எங்களோட Husqvarna நிறுவனத்துல ஒரு ரெண்டு முக்கியமான மாடலை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஹோம் யூசேஜ்னா இந்த மாதிரி அஞ்சு கிலோல உள்ள வாஷர் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சு மீட்டர் நீள ஹோஸோட வந்துடும். இந்த வாஷர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் நாசல் இருக்கும், ரஃப் நாசல், ஸ்மூத் நாசல்னு. ரஃப் நாசலை பயன்படுத்தி ஃப்ளோர் கிளீன் பண்ணலாம். ஸ்மூத் நாசலை பயன்படுத்தி உங்களோட டிராக்டர் இந்த மாதிரி கருவிகளை பயன்படுத்த கிளீன் பண்றதுக்கு உபயோகப்படுத்தலாம். இது மட்டும் இல்லாம இதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது பார் ப்ரெஷர் இதுல கிரியேட் ஆகும். இதுவே நீங்க வந்து ஒரு மணி நேரத்துக்கு உள்ள பயன்படுத்தினா இந்த மிஷின், ஒரு மணி நேரத்துக்கு மேல பயன்படுத்துற மாதிரி இருந்தா இந்த வாஷர் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இதுல ஏழு மீட்டர் ஹோஸ் ஆட்டோமேட்டிக்கா நீங்க இந்த வாட்டர் ஹோஸை ரோல் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஃபோம் கம் ரெண்டோட ரெண்டு மிஷின்லயுமே உங்களுக்கு வந்து மிஷினோடய வந்துடும். இது மட்டும் இல்லாம இதுல ட்ராலி டைப் இருக்கனால மிஷினை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் பண்றது ரொம்ப ஈஸி. இதுல நூத்தம்பது பார் ப்ரெஷர் கொடுக்க முடியும். இது மாதிரி உங்களோட விவசாய பணிக்கு உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் வாட்டர் வாஷர் தேவைப்பட்டாலும் அத்தனை மாடல் எங்கிட்ட இருக்கு. நீங்க மேலும் தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த மாதிரி மிஷினை நீங்க எந்த மாவட்டமா இருந்தாலும் வாங்க விருப்பப்பட்டாலோ கீழே போட்ட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க அல்லது எங்க கிளைகளை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உடனடி டெலிவரி செஞ்சு தர நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.